Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா அரிசி சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது கேரளா சைடில் ரைஸ் பத்திரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டு போர் அடிச்சிச்சின்னா ஒரு தடவை இந்த மாதிரி ரைஸை வச்சு செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது இடியாப்பு மாவு தாங்க. இது நல்லா கைவிடாமல் கலரி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் கலரி விட்டுக்கோங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. சூடு ஆறி வரட்டும், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. கை வச்சுட்டு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. கையை வச்சு இந்த மாதிரி நல்லா பெசரிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பு கிடைக்கணும்னா டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கோங்க, இல்லை டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. கரெக்டான ஒரு ஷேப் வரும் உங்களுக்கு, ரவுண்ட் ஷேப்புக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு போட்டு சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஷேப் ரவுண்டாக வந்திருக்கு. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அசல் சப்பாத்தி மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க இது. இப்போ தோசை தவாவில் ரெண்டு பக்கமும் போட்டு திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் சேர்க்காம தாங்க செய்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா விருப்பப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காமவே இது ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க மாவு சப்பாத்தி.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டு. நம்ம மாவு ஊற வைக்கவும் இல்லை, நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக கிடைக்கும் இது. நான் இன்றைக்கி எக் கறியோட தான் சர்வ் பண்ணுறேன். சிக்கனு கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இது. ஒரு தடவை இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி சப்பாத்தியை டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நம்ம ஆயில் எதுவும் சேர்க்காமலே நம்ம செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த சப்பாத்தி. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கொஞ்சமாக சப்பாத்தி எடுத்து எக்கோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.